Protecting landowners' rights in delay in acquisition. Government வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக லேண்ட் ஓனர்ஸோட பர்டிகுலர் லேண்டோ இல்லை வீடுகளோ அவங்களுடைய அந்த ப்ராஜெக்ட்காக அக்வசிஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த லேண்ட் ஓனருக்கான அந்த பர்டிகுலர் தொகையை வந்து இமீடியட்டாக காம்பன்சேஷனை செட்டில் பண்ணணும். ஒருவேளை காலதாமதமாச்சுன்னா அதுக்கு வந்து எப்படி வந்து காம்பன்சேஷனை கொடுக்கணும், இதற்கான டீட்டெயில்ஸ் என்னன்றதை சுப்ரீம் கோர்ட் வந்து சில கைட்லைன்ஸ் வந்து ரீசெண்டான ஒரு தீர்ப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லேண்ட் ஓனருக்கு ஒரு அட்வான்டேஜான ஒரு தீர்ப்பு. ஸோ இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த தீர்ப்போட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அட்லாஸ்ட் வந்து அந்த லேண்ட் ஓனருக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட detail. So Bernard Fernandes Joseph versus and others, Government of Karnataka and others. இந்த நபர்கள் வந்து சில அக்வசேஷன் நடந்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்காம இருக்கக்கூடிய நபர்கள் சேர்ந்து இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பீல் ஸ்டேஜ் அடைந்து ஃபைனலாக இது சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த கேஸ் வந்து எடுத்து நடத்தப்பட்டது. ஸோ ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பு என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், இந்த கேஸில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த லேண்ட் ஓனர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துலேருந்து தொண்ணூற்றி ஏழுக்குள்ள பெங்களூரில் இருக்க ஒரு வில்லேஜில் வந்து லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெங்களூர் டு மைசூர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்காக ஸோ பிஎம்ஐசிபி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷனுக்காக அந்த பர்டிகுலர் லேண்ட் ஏரியா பே கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அதுக்காக அந்த இடத்த வந்து அக்வசேஷன் பண்ணுறாங்க. So Karnataka Industrial Areas Development Act nineteen sixty six இந்த பர்டிகுலர் ஆக்ட் மூலியமாக இன் இரண்டாயிரத்தி மூணில் இவங்களுடைய லேண்ட் எல்லாமே கையகப்படுத்தப்படுது. இமீடியட்டாக ஒரு லேண்டை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் அவங்க வந்து அதுக்கான காம்பன்சேஷனை விரைவாக கொடுக்கணும். பட் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு இயர்ஸ் வந்து அக்விசிஷன் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணப்படுது. ஸோ அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணில் அவங்களுடைய லேண்ட் வந்து கையகப்படுத்தப்படுது. பட் காம்பன்சேஷன் இரண்டாயிரத்தி பதினொன்னோட மார்க்கெட் வேல்யூவில் கணக்கெடுத்து அண்ட் then அப்போது ரீசெண்டாக இருக்க அந்த கால்குலேஷன் இயர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் தான் தராங்க. பட் இவங்க அக்விசிஷன் பண்ண கால அவகாசம் இரண்டாயிரத்தி மூணு. ஸோ அவ்வளோ நாளைக்கான அந்த காம்பன்சேஷன் வந்து பெண்டிங்காக இருக்குது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ்க்காக இந்த வழக்கு வந்து ஸோ போடப்பட்டு ஸோ ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு ரீச் ஆகுது. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கோட கீ ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அப்பலன், இந்த வழக்கை தொடர்ந்த இந்த Bernard Fernandes Joseph and others, the respondent Karnataka government. இந்த கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ப்ராஜெக்டை கொடுத்த அந்த development company, so Nandi Infrastructure Corridor Enterprises Limited, N I C I, இவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே அந்த இடத்த வந்து பொசிஷன் வந்து எடுத்துக்கிட்டாங்க. So according to the development board, Karnataka Industrial Areas Development Board. Supreme Court ஃபைனலாக இந்த compensation must reflect market value at the notification date two thousand three. இந்த பர்டிகுலர் ஏரியாவோட காம்பன்சேஷன் இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தான் கணக்கெடுக்கப்பட்டது. பட் அவங்க லேண்ட் ஓனர்ஸ் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, அந்த இரண்டாயிரத்தி மூணுலேருந்தே எங்களுக்கு வந்து விடுபட்ட அந்த இயர்ஸ் எப்போ வந்து அக்விசிஷன் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த இயர்லேருந்து எங்களுக்கு வந்து காம்பன்சேஷனை வந்து கால்குலேட் பண்ணி கொடுங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். Because fair compensation is the fundamental right of the land owner. So எங்களுக்கு வந்து அந்த காலம் எப்போ வந்து இவங்க அக்விசிஷன் எடுத்துக்கிட்டாங்களோ அதிலிருந்தே எங்களுக்கு வந்து அவார்ட் பண்ணப்படணும். Because வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்விசிஷன் இன்னைக்குள்ள மார்க்கெட் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், இரண்டாயிரத்தி மூணுல இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். பட் இங்கே கொஷின் என்ன, மார்க்கெட் ப்ரைஸ் இன்னைக்குள்ள ப்ரைஸ் என்னைக்கு வந்து இவங்க காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணுறாங்களோ அன்னைக்குள்ள market price. But compensation delay example வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணுறாங்க. ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் என்னைக்கு அக்வசிஷன் பண்ணாங்களோ அந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள். எக்ஸாம்பிள் அந்த பதினாறு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பே பண்ணும். பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, இரண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பத்தொம்போது வரைக்கும், ஸோ எட்டு வருடத்துக்காக பே பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு இன்னும் எட்டு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பேக்வேர்ட் ஆகுது. ஸோ அந்த பேக்லாக்கான இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கேட்குறாங்க. ப்ளஸ் அந்த மார்க்கெட் வேல்யூ கரண்ட்டாக இருக்க மார்க்கெட் வேல்யூ கேட்குறாங்க. ஸோ ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட் இந்த லேண்ட் அக்விசிஷன் நடந்து என்னைக்கு வந்து அவங்க லேண்டை வந்து எடுத்துக்கிட்டாங்களோ ஸோ அந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் வந்து அனைத்து அமௌண்ட்டுமே கிளியர் பண்ணணும்னு சொல்லி இதற்கான கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீசெண்டாக இந்த மாதிரியான வழக்கு வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்காத்து அதே மாதிரியான சில வீடியோஸும் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். அதை குறித்து ஏற்கனவே இருந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த மாதிரிலாம். ஸோ ரீசெண்டாக இன் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because compensation delay ஆகும்போது வெவ்வேறு மாதிரியான கேள்விகள் வந்து இருக்கும். Because ஒரு நபர் வந்து காம்பன்சேஷனே கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஒரு நபருக்கு வந்து compensation half of the land value விட பாதி கம்மியாக கிடச்சிருக்கும். சில பேருக்கு வந்து கரெக்டான அமௌண்ட் இருக்கும், பட் ரொம்ப நாள் டிலே இருக்கும். ஸோ இந்த வழக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் வந்து கம்மி, அதே மாதிரி வெரி லாங் டிலேவும் இருந்திருக்கு. ஸோ அப்போது வந்து அவங்க ப்ரைஸும் வந்து ஃபேர் ப்ரைஸ் கேட்குறாங்க, கரண்ட் மார்க்கெட் ரேட் கேட்குறாங்க. அண்ட் then வந்து எவ்வளோ நாள் என்னைக்கு அக்வைசேஷன் நடந்ததோ அன்னிலிருந்து அந்த கம்ப்ளீட் அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணணும், அதற்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணணுன்றாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸும் அது குறித்து அவங்களுக்கு லேண்ட் ஓனருக்கு சார்பாக வந்திருக்கு. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.